Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோவில் பார்க்க போறோம்னா, நம்மளோட மொபைல் ஃபோன் வந்து நம்ம போகிற இடத்துல வந்து ஒரு வேளை தொலைஞ்சு போகலாம். அப்படி இல்லைனா ஒரு சிலர் வந்து நம்மளோட ஃபோனை திருடிட்டு கூட போகலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இமீடியட்டாக அடுத்த ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே நம்மளோட மொபைல் ஃபோனை வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறது எப்படி, அண்ட் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இப்போ வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் Settings எந்தெந்த Settings வந்து நம்ம ஆனில் வைக்கணும், எது எது நம்ம வந்து ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். நீங்கள் நினைப்பீங்க ஃபோனை எடுத்த உடனே அவங்க வந்து சுவிச் ஆஃப் பண்ண போகிறாங்க, அப்படி இல்லை மேலே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து ஃப்ளைட் மோடில் போட போகிறாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தும் கண்டிப்பாக ஃபோனை எடுக்கிறவங்க உடனே பண்ணிடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்குமே நம்மளோட மொபைல் ஃபோனில் நம்ம இப்போவே ஒரு சில Settings வந்து ஆன் பண்ணி சொன்னால் அதுக்குமே ஆப் வைக்க முடியும். ஸோ அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் வந்து என்னோட மொபைல் ஃபோனை வந்து லாக் பண்ணுறேன். இப்போ மொபைல் ஃபோனை எடுத்தவங்க உடனே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மேலே இருக்கக்கூடிய இந்த ஸ்க்ரோல் பட்டனை ஸ்க்ரோல் பண்ணி ஃப்ளைட் மோடில் போட ட்ரை பண்ணுவாங்க அண்ட் சுவிச் ஆஃப் பண்ணவும் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரீன் லாக்கில் இருக்கும்போது இந்த மேலே ஸ்க்ரோல் பண்ணி விட்டால் இந்த ஸ்க்ரீன் வந்து வரக்கூடாது. ஸோ இந்த செட்டிங்ஸை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்களோட செட்டிங்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த லாக் ஸ்க்ரீன் அண்ட் வால்பேப்பர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். சம்டைம்ஸ் இந்த மாதிரி மேலே இல்லைனா இந்த டிஸ்பிளே அப்படிங்கிற செட்டிங்ஸ்க்கு உள்ளே கூட இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் அந்த லாக் ஸ்க்ரீன் Settings வந்து ஓப்பன் பண்ணுறேன். இதை ஓப்பன் பண்ண உடனே இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் இருக்கக்கூடிய லாக் ஸ்க்ரீன் Settings அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து open control center from the lock screen அப்படிங்கிற லாஸ்ட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை இப்போ ஆஃப் பண்ணி வச்சாச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம ஃபுல்லாக பேக் வந்துடலாம். இப்போ நான் வந்து என்னோட ஸ்க்ரீனை வந்து லாக் பண்ணுறேன் பாருங்கள். லாக் பண்ணிவிட்டு இப்போ வந்து மேலே நான் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறேன். ஸ்க்ரோல் பண்ண உடனே ஃபிங்கர் பிரிண்ட் லாக், அப்படி இல்லைன்னா என்னோட பாஸ்வேர்டு தான் கேட்குது. ஸோ இது வந்து சேஃப் ஆகிடுச்சு. அடுத்த Settings நம்ம வந்து பார்த்துடலாம். அடுத்த Settings வந்து நம்ம Settings வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. Settings ஓப்பன் பண்ண உடனே நம்ம என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா, ப்ரைவசி செட்டிங்ஸில் சுவிச் ஆஃப் பண்ணுறதுக்கு லாக் வந்து கேட்கணும். ஸோ அந்த Settings நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். இப்போ இந்த ப்ரைவசி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ண உடனே அப்படியே கீழே பாருங்கள், அன்லாக் டு பவர் ஆஃப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் தான். இதை வந்து ஆன் பண்ணி விட்டுருங்க. இதை ஆன் பண்ணி விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட மொபைல் ஃபோன் லாக்கில் இருக்கும்போது இப்போ வந்து லாக் பண்ணிட்டேன். லாக்கில் இருக்கும்போது சுவிச் ஆஃப் பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து சுவிச் ஆஃப் பண்ணுறதுக்கு சுவிச் ஆஃப் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள். கொடுத்த உடனே லாக் ஸ்க்ரீன் வந்து நமக்கு வந்துடும். ஸோ லாக்கு போட்டால் மட்டும்தான் சுவிச் ஆஃபும் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து மேலே ஸ்க்ரோல் பண்ணி ஃப்ளைட் மோடும் போட முடியாமல் பண்ணிட்டோம். அண்ட் அதுக்கப்புறமா சுவிச் ஆஃபும் பண்ண முடியாமல் பண்ணிட்டோம். அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களோட மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸில் மேலே வந்து ஃபைண்ட் my device அப்படிங்கிறத சர்ச் பண்ணுங்கள். ஃபைண்ட் my device அப்படின்னு சர்ச் பண்ணும். ஃபஸ்ட்டு தான் வருது பாருங்கள். இதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பேக் வந்துட்டு இதில் வந்து கீழே வந்தீங்கன்னா கூகுள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த கூகுளை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுலேயே ஃபைண்ட் my device அப்படிங்கிற ஆப்ஷன் இந்த இருக்குது. இது இந்த மாதிரி வந்துடும். ஸோ உங்களுக்கு எப்படியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இந்த ஃபைண்ட் my device வந்து ஆஃபில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இமீடியட்டாக நீங்கள் ஆன் பண்ணி வைங்க.
அண்ட் நான் சொல்லக்கூடிய என்னன்னா, இன்னும் வந்து நீங்கள் வந்து எப்போவுமே உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த லொக்கேஷனை மேக்ஸிமம் எப்போவுமே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி டேட்டாவையும் எப்போவுமே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நினைப்பீங்க டேட்டா அண்டு லொக்கேஷன் இந்த ரெண்டையுமே வந்து ஆன் பண்ணி வைக்கிறதுனால மொபைல் சார்ஜ் வந்து அதிகமாக கம்மியாகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. பட் இப்போ வர மொபைல் ஃபோன், ஸ்மார்ட் ஃபோனில் எல்லாமே அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் கண்டிப்பாக இருக்காது. அதையும் மீறி உங்களோட மொபைல் ஃபோனில் சார்ஜ் இறங்குது, சார்ஜ் கம்மியாகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் வெளியே போகும்போது, வீட்டை விட்டு வெளியே எங்கேயாவது போகிறீங்க, செல்ஃபோனை எடுத்துகிட்டு வெளியே போகிறீங்க அப்படின்னாலுமே உடனே வந்து டேட்டாவையும் உங்களோட லொக்கேஷனையுமே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட மொபைல் ஃபோனோட சேஃப்டிக்காக இதை கூட நம்ம பண்ணாமல் இருந்தோம்னா மொபைல் ஃபோன் மிஸ் ஆயிடுச்சுன்னா நமக்கு தான் இழப்பு அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஃபைண்ட் my device on பண்ணி வச்சுட்டீங்கன்னா, இப்போ இன்கேஸ் ஒரு இடத்துல போகும்போது ஃபோன் தொலைஞ்சு போயிடுச்சு, யாரோ ஒருத்தங்க நம்மளோட ஃபோன் எடுக்கிறாங்க, நல்லவங்க அப்படின்னா அதை அப்படியே வச்சிருப்பாங்க. நம்ம ஏதாவது கால் பண்ணும்போது அட்டன் பண்ணி பேசி ஃபோனை தந்துருவாங்க. அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ளைட் மோடில் போட பார்ப்பாங்க அண்ட் சுவிச் ஆஃப் பண்ண பார்ப்பாங்க. இந்த ரெண்டு விஷயத்த பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இந்த ரெண்டுமே பண்ண முடியலை அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து அவங்க ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ்லேருந்து 15 to 30 minutes வரைக்கும், அரை மணி நேரம் வரைக்கும் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அந்த டைமிங்கில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னொருத்தவங்களோட நம்மளோட ஃப்ரெண்டோட மொபைல் ஃபோனில் போயிட்டு கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதில் வந்து ஃபைண்ட் my device அப்படின்னு வந்து சர்ச் பண்ணிட்டா போதும். ஃபைண்ட் my device அப்படின்னு சர்ச் பண்ணி இந்த ஃபஸ்ட்டு வரக்கூடிய இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டோம்னா உங்களோட ஜிமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மொபைல் ஃபோனோட லொக்கேஷன் இங்கே வந்து விசிபிள் ஆகிடும். இப்போ பாருங்கள், என்னோட மொபைல் ஃபோன் லொக்கேஷன் வந்து எக்ஸாக்டாக நான் எந்த இடத்துல இருக்கேன் அப்படிங்கிறத வந்து காமிச்சிருச்சு. நீங்கள் இமீடியட்டாக போய் வந்து உங்களோட மொபைல் ஃபோனை பாதுகாக்க முடியும். அண்ட் இது போக உங்களோட மொபைல் ஃபோன் வந்து கண்டுபிடிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த மாதிரியும் பண்ண முடியலை அப்படின்னா நிறைய தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் நிறைய வந்து கூகுளில் இருக்குது. ஸோ அது எதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க, எதுவுமே ட்ரேஸ் பண்ண முடியாது. நீங்கள் அடுத்த கட்டம் பண்ணணும்னா போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க மூலயமா IMEI number trace பண்ண முடியுமே தவிர வேற நம்மளால வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல super super tips and tricks videos உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. மேலும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் கூட இந்த விடைபெறுவது உங்கள் அஜின். Thanks for வாட்சிங்.